நேர்கள் அனைவருக்கும் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. பக்தி சூப்பர் சிங்கர் ஃபைனலுக்கு முன்னரே கிடைத்த திரைப்பட வாய்ப்புகள். தமிழகத்தின் முன்னணி தொலைக்காட்சியான விஜய் டிவி தொலைக்காட்சியின் மிக பிரபலமான பக்தி இசை ரியாலிட்டி ஷோவான பக்தி சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சி பரபரப்பான இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. ஆனால் ஃபைனலுக்கு முன்னரே பல இளம் திறமையாளர்களுக்கு திரைப்பட வாய்ப்புகள் கிடைத்து பவித்ரா மற்றும் கார்த்திக் ஆகியோர் இறுதிப் போட்டிக்கு நேரடியாக தேர்வாகியுள்ள நிலையில் அடுத்த கட்ட பாடகர்கள் வரும் வாரத்தில் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். முன்னெப்போதை முன்னெப்போதையும் விட இந்த முறை நடந்த பக்தி சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சி பாடகர்களுக்கான முன்கூட்டி திரைப்பட வாய்ப்புகள், சர்ப்ரைஸ் தருணங்கள், பிரபலங்கள் வருகை, நெகிழ்வான சம்பவங்கள் என களை கட்டியது. பல அற்புத தருணங்கள் நிறைந்த இந்த சீசன் மக்களிடம் மிக பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த சூப்பர் சிங்கர் போட்டியில் பல பின்னணியிலிருந்து வரும் அற்புதமான பல பாடகர்கள் மக்களின் மனங்களை கவர்ந்ததோடு திரைக்கலைஞர்களையும் கவர்ந்துள்ளனர். இந்த பக்தி சூப்பர் சிங்கரிலிருந்து உதித்த ஒரு நட்சத்திரமாக இளம் திறமையாளரான அபிராமி ஜொலித்து வருகிறார். தேவக்கோட்டை அபிராமி காரைக்குடிக்கு அருகிலுள்ள சிற்றூரைச் சேர்ந்த ஒரு நாட்டுப்புற பாடகி. எந்த இசை பயிற்சியும் இல்லாதவர். கிராம திருவிழாக்களில் மட்டுமே பாடிய அனுபவம் உள்ள இவர் பக்தி சூப்பர் சிங்கரில் கலந்து கொண்டதிலிருந்து ரசிகர்களையும் பேரன்பையும் பாராட்டி பெற்று வருகிறார். அபிராமியின் தனித்த குரலும் உணர்வுமிக்க பாணியின் இசையமைப்பாளர் ஜேம் வசந்த் அவர்களை கவர்ந்திழுக்க அவர் தனது அடுத்த படங்களில் அபிராமிக்கு பாட வாய்ப்பு வழங்கியுள்ளார். இது அபிராமுக்கு கிடைத்துள்ள ஒரு பெரிய வாய்ப்பாகும். பக்தி சூப்பர் சிங்கர் இவரது வாழ்க்கையை திரைப்படமாக மாற்றியுள்ளது. இசைப்பட்டம் பெற்ற டி எல் மகாராஜன் போட்டியாளர்களான பவித்ரா மற்றும் அலைனா ஆகிய இருவரையும் தனது வரவிருக்கும் பக்தி ஆல்பத்தில் பாட அழைத்துள்ளார். தெய்வீகமான பாடலை தேடி எனும் பக்தி சூப்பர் சிங்கரின் டேக்லைன் உண்மையிலே பல இளம் திறமையாளிகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துள்ளது. சூப்பர் சிங்கர் ஒரு சூப்பர் சிங்கர் ஒரு போட்டி நிகழ்ச்சியாக மட்டுமல்லாமல் திறமையால் ஒளிரும் பலருக்கு வாழ்வின் திருப்பு முனையாக பெரும் மாற்றம் தந்து வருகிறது. பக்தி சூப்பர் சிங்கர் பலருக்கு சினிமா இசைத்துறைக்குள் நுழையும் வாயிலை திறந்து வைத்துள்ளது. இவ்வாறாக சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.